அன்பு உறவுகளுக்கு இனிய காலை வணக்கம். ஆண்டவர் தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றினார், அதிசயம். 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் 5000 பேருக்கு பகிர்ந்து கொடுத்தார், அற்புதம். அவர் கடலிலே நடந்தார், கல்லறையை திறந்தார், காற்றை அடக்கினார். இவ்வாறு பல அதிசயங்களும் அற்புதங்களும் செய்தார் என்று நாம் பார்க்கிறோம். அவையெல்லாம் அற்புதங்களும் அல்ல, அதிசயங்களும் அல்ல. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பொறுத்தவரை அவையெல்லாம் வெறும் அடையாளங்களே. பிறகு எங்கே விவிலியத்திலே அதிசயங்களும் அற்புதங்களும் நடந்தது தெரியுமா அன்புக்குரியவர்களே? இதோ உங்களிலே பாவம் இல்லாதவன் முதலிலே கல்லை தூக்கி எறியட்டும் என்று சொன்னபொழுது, இதோ தங்களுடைய பாவங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு கற்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு இதோ வெட்கி தலைகுனிந்து சென்றார்களே, அங்கே நடந்தது அதிசயங்களும் அற்புதங்களும். சக்கேயு கீழே இறங்கி வா என்று சொன்ன மாத்திரமே அதிசயங்களும் அற்புதங்களையும் நான் பார்க்க வேண்டும் என்று சொல்லி மரத்திலே ஏறினானே, இதோ மரத்திலிருந்து கீழே இறங்கினானே, அவன் மரத்திலிருந்து மாத்திரமல்ல, மாறாக அவனுடைய பாவ வாழ்க்கையிலிருந்தும் அவன் கீழே இறங்கி வந்தானே, அங்கே நடந்தது அன்புக்குரியவர்களே அதிசயங்களும் அற்புதங்களும். ஆண்டவரே, இதோ நீர் என் இல்லத்திற்குள் எழுந்து வர நான் தகுதியற்றவன் என்று அந்த நூற்றுவர் தலைவன் தன்னுடைய பாவங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டானே, தன்னுடைய தகுதியின்மையை ஏற்றுக்கொண்டானே, அங்கே நடந்தது அன்புக்குரியவர்களே அதிசயங்களும் அது அற்புதங்களும். இதோ வரி தண்டுபவன் வெளியே நின்று கொண்டு ஆலயத்திற்கு உள்ளே வரக்கூட துணியாமல், வானத்தை அண்ணாந்து பார்க்க கூட துணிச்சல் இல்லாமல் தங்களுடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டானே, அங்கே நடந்தது அன்புக்குரியவர்களே அதிசயங்களும் அற்புதங்களும். ஆகவே அதிசயங்கள் என்பது வெளியே நடப்பது அல்ல, நம்முடைய இருதயத்திலே நடப்பது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதோ மாதாவினுடைய கண்ணீரிலே கண்ணீர் வருகிறது என்று சொன்ன மாத்திரமே எல்லாரும் ஓடி போய் அந்த சிறுவத்தை பார்க்கிறாங்க. அது அதிசயம் அல்ல அன்புக்குரியவர்களே, உங்களுடைய கண்ணிலே கண்ணீர் வர வேண்டும். அதுதான் அதிசயங்களும் அற்புதங்களும் என்பதை உணர்ந்து கொண்டு தொடரும் நாட்களில என்னுடைய இருதயத்திலே அதிசயத்தை காண நாம் ஜெபிப்போம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்தும் உங்கள் இறை விரும்பி. ஆமென்.